அவங்க ஆறு மணி வரைக்கும் வைக்கிறாங்க இல்லையா? அப்போ அப்போ கவர்மெண்ட் ஸ்கூல் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நடத்தலாம்னு சொல்கிறீங்களா? அனுமதி கொடுக்குற மாதிரி இருக்குது. ஏன் இது? நீங்கள் என்ன சிறப்பு வகுப்பு வந்து நீங்களே ஏன் அனுமதி கொடுக்குறீங்க?
நாலு இருபது நீங்க நடத்தி ஆறு மணி.
இல்லை, அதை மாதிரிலாம் அவங்க சொல்லலை, சிறப்பு வகுப்புலாம் சொல்லல, ஆறு மணியோட நீங்கள் முடிச்சிங்கன்றாங்க. நாங்கள் என்ன கேட்குறோன்னா, பள்ளி நேரம் எவ்வளோ? காலையில் ஒம்பது பத்துலேருந்து மாலை நாலு இருபது வரைக்கும். நீங்கள் அதை தான் சொல்லணும், நீங்கள் அதை தான் சொல்லணும். நீங்கள் அதை விட்டு வந்து நீங்கள் இது நடத்திங்க, நீங்கள் அதை நடத்திங்கன்னா என்ன கவர்மெண்ட்டே என்ன இது? இது தனியார் பள்ளிக்கு சாதகமான ஒரு நிலைப்பாட்டை ஏன் எடுக்கிறீங்க? நாங்கள் தனியார் பள்ளி எப்படி இப்படி பண்ணுவோம், கோளுக்கும் வலிக்கக்கூடாது ஆளுக்கும் வலிக்கக்கூடாதுன்ற மாதிரி ஏன் ஒரு ஒரு அரசாணை ஏன் விட்றீங்க? ஒரு அரசாணை வெளியிடும் போது வந்து ஒரு வந்து திட்டமிடுதல் இருக்கக்கூடாதா? ஒரு கவர்மெண்ட் பள்ளிக்குள்ள படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு நியாயம், தனியார் பள்ளியில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு நியாயமா? ஏன் அப்புறம் இதை மாத்துறீங்க? ஏன் இதை கொண்டு வரீங்க? அரசாணை அரசாணை கொண்டு வரீங்கன்னா காலையில் ஒம்பது டு காலையில் ஒம்பது பத்துலேருந்து மாலை நாலு இருபதுன்னு சொல்லிட்டு போங்க. இது வரைக்கும் தான் பள்ளிக்கூடம் நடத்தணும்னு சொல்லுங்க. நீங்கள் ஆறு மணி வரைக்கும் அவங்க நடத்த சொல்றீங்க. ரெண்டாயிரத்தி ஒன்று
எவ்வளோ இயல்பு எவ்வளோ இயல்பு சொல்லிருக்காங்களா? அடிப்படையில் கொடுக்கலாம். எவ்வளோ இயல்பு
யாருக்கு? ஆமா,
எந்த அடிப்படையில்
இல்லை இல்லை டோட்டலாகவே வசிப்பிடத்தை வந்து கணக்கில் எடுத்துக்காதீங்கன்றாங்க. நீங்கள் சொல்கிற கேள்வியே அது பொருந்தாது. ஒட்டுமொத்தமாகவே அந்த ரிசர்வேஷன் கிடையாது. இந்த ஐம்பது சதவீதமான இடஒதுக்கீடும் ஆல் இண்டியா கோட்டாவில் தான் சேர்க்கணும். ஒரு ஒரு மனிதன் வந்து ஒரு பகுதியில் வசிக்கிறான்னு சொல்றதுக்கோசம் அவனுக்கு அவனுக்கு இடஒதுக்கீடு இல்லைன்றான், இல்லைன்னு சொல்றாங்க சுப்ரீம் கோர்ட். அதனால நீங்க நீங்க இப்ப கேட்குறீங்களே இந்த கேள்வி.
நீங்க நீங்க வந்து மாநில ஒதுக்கீடு கிடையாது.
ஆமா, மாநில ஒதுக்கீடு ஐம்பது சதவீதம் இல்லை. அந்த மாநில ஒதுக்கீடு எப்படி கொடுக்குறாங்கன்னா தன்னுடைய மாநிலத்தை சார்ந்தவங்களுக்கு கொடுக்குறாங்க இல்லையா, அதை தான் அவருக்கு இங்க இப்படி சொல்ல வராங்க. ஆனா நீங்க சொல்ற மாதிரி இதுதான் மாநில ஒதுக்கீடு கிடையாது, இது மாநில உரிமை பறிக்கக்கூடிய செயலை நீதிமன்ற துணையோட மாநில உரிமை பறிக்கப்பட்டுள்ளது. நீட்டே இல்லையே. தனியார் பள்ளிகள் வந்து இப்ப பிஜில வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு லட்சம் நாற்பது லட்சம் வாங்குறாங்க ஒரு வருஷத்துக்கு. கவர்மெண்ட் கோட்டா வந்தா ஒரு பதினாறு லட்சத்துல முடியுது. அப்ப தனியார் பள்ளிகள் மீண்டும் கல்வி கொள்ளை அடிப்பதற்கு இந்த தீர்ப்பு சாதகமாக தான் இருக்கும். தனியார் பள்ளிகள், தனியார் மருத்துவக் கல்லூரி நிர்வாகங்கள் மீண்டும் கல்வி கொள்ளையடிப்பதற்கு, இந்த கட்டணத்தில் கொள்ளையடிப்பதற்கு இந்த தீர்ப்பு சாதகமாக இருக்கும். இதையும் அரசு வந்து நம்ம புதுச்சேரி அரசு கருத்தில் கொண்டு இதை வந்து சீராய்வு மனுவில் தெரிவிக்கணும்.
இது சம்பந்தமாக இது சம்பந்தமாக துணைநிலை ஆளுநரையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் சந்தித்து அதிமுக சார்பில் அரசு எடுக்க வேண்டிய உடனடி நடவடிக்கை குறித்து மனு அளிக்கப்படும்.